Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மாநில செயற்குழு உறுப்பினர் திரு கனகராஜ் தோழர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார். சார், இப்போ பிரதமர் மோடி வந்து ஆச்சரிய தரப்பக்க வகையில அதானியும் அம்பானியும் வந்து rahul gandhiக்கு கருப்பு பணத்தை டெம்போ டெம்போவா ஏற்றி கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு தான் rahul gandhi இப்பெல்லாம் adani பத்தி அம்பானி பத்தி பேசுறது கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
ஒரே ஒரு விஷயம்தான் அப்படின்னா, அவர் வந்து அம்பானியும் அதானியும் கட்சி மாறிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படித்தானே அதுக்கு பொருள். ஆனா அவர் சொன்னது உண்மை கிடையாது. நீங்க வந்து அதாவது adani அம்பானியை பத்தி இவர் பேசலைன்னு சொன்னது எந்த வகையிலையும் உண்மை கிடையாது. ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வந்தார், கோயம்புத்தூருக்கு வந்தார். யாரு? rahul gandhi. கோயம்புத்தூர்ல இவர் பேசும்போது அம்பானி அதானிகளுக்கான ஒரு இந்தியாவையும் இதர இந்தியர்களுக்கு இன்னொரு இந்தியாவையும் உருவாக்கி வைத்திருக்கிறார் அப்படின்னு அட்டாக் பண்ணியிருக்கார். இருபத்தி எட்டாம் தேதி ஆஹ் ரெண்டு பேரும் விற்கிறாங்க, ரெண்டு பேரும் வாங்குறாங்க. ஆஹ் narendra modiயும் அமித்ஷாவும் விற்கிறாங்க, ஆஹ் அதானியும் அம்பானியும் வாங்குறாங்க பொது சொத்துக்களை அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருந்தார். இவரு என்ன நினைக்கிறாரு, இவர் வந்து போற போக்குல இப்போ பிரதானமான பிரச்சனைகளை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறார். வெல் ஒரு ஒரு இன்இக்வாலிட்டி இந்தியாவில் இருக்கு, அது மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கு, அதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப இவர் ஏன் adani அம்பானின்னு பேசுறாருன்னா, India Today mood of the நேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, மோடி அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறதா என்று கேட்டபோது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவரு தன்னை இப்படி சொல்லுவதன் மூலம் அவர்கள்ட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரே தவிர, கருப்பு பணம் இருந்தா கருப்பு பணத்தை கொடுத்திருந்தா அது என்ன சாக்குல அள்ளி கொடுத்திருந்தா இவர் தானே வச்சிருக்காரு, இடி இவர் கையில தானே இருக்கு, சிபிஐ இவர் கையில தானே இருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரமும் எதிர்கட்சிகள் மேல பாயிறதுக்கு நாய்களை கையிலேயே கையிலையும் கால்லையும் உடம்பு முழுவதும் கட்டி வச்சுக்கிட்டு தானே இருக்காரு, குடிக்க வேண்டியதானே இவரு. அதை விட்டுட்டு யாரோ தெருவுல போற மனுஷன் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இவர் கையில தானே அதிகாரம் இருக்கு, இவரை இவர் பிடிக்கட்டும், அவர் கருப்பு பணத்தை அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா இவர் பிடிக்கட்டும். கருப்பு பணத்தை மொத்தமாக, ஒருவேளை அவருக்கு கொஞ்சம் இது வந்துருச்சாருன்னு எனக்கு தெரியல, கருப்பு பணம் மொத்தமா நமக்கு வரலையா, முதலாளிகள் எல்லாத்துக்கும் தான் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோ. அவங்க ஒண்ணும் முதலாளிகளுக்கு நாய் வித்த காசு குறைக்குமான்னு கேட்டிருக்காங்க, வேற எதையும் கேட்கல. எனவே அவங்களுக்கு யாராவது பவர்ல இருக்கிறவங்களோட ஒட்டிப்பாங்க, அல்லது யார் பவர்ல வரணுங்கிறதுக்காக செலவழிப்பாங்க.
ம்.
அதல்ல பிரச்சனை. பட் narendra modi இன்னைக்கு அதானியமும் அம்பானியமும் பேசுவதனுடைய நோக்கம் வந்து, ஒண்ணு அவங்க ரெண்டு பேரும் பேசலைன்னு சொல்றது பொய். நம்பர் ரெண்டு, இவருக்கு வேற ஏதோ இப்ப நிறைய முதலாளிகள் மாறிட்டது மாதிரி தெரியுது. பஜாஜ் குரூப்ல அன்னைக்கு பேசியிருந்தாங்கல்ல, இருபத்தெட்டு சதவீதம் நீங்க வாகனங்களுக்கு வரி போட்டா நாங்க எப்படி விற்கிறது அப்படின்னு பேசியிருந்தாங்க.
ம்.
ஜி நியூஸ் சேனல் வந்து அமித்ஷா நரேந்திர மோடியினுடைய பேரணிகளை காட்டுவதில்லை, லைவா காட்டுவதில்லை என்று முடிவெடுத்துக்கிறதா சொல்றாங்க.
ம், ம்.
சோ இந்த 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 காற்று திசை மாறுது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதனுடைய வெளிப்பாடுதான் இவருடைய பேச்சு.
அப்போ அதானியும் அம்பானியும் ஆஹ் தவிர்த்து விட பாக்குறாரா மோடி?
<laughs> கலட்டி எல்லாம் விட மாட்டேன். சி adani அம்பானியை கலட்டி விடுறதா இல்லையாங்கிறது இவர் முடிவு பண்ற விஷயம் இல்லை, அது அவங்க முடிவு பண்ற விஷயம்.
ம், ம், ம்.
அதாவது ஏங்க, அவர் தான் முதல்ல பிளேன்ல இவர் பறக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு, அதுக்கு கைமாறு தான் செஞ்சு கொடுத்தாரு. எனவே அவங்க நினைச்சா இன்னொருத்தரை விலைக்கு வாங்குவாங்க. இப்போ அவங்க வந்து இவ்வளவு நாளா நரேந்திர மோடிய அவங்க தான் பயன்படுத்தி,
ம், ம்.
narendra modi அவங்கள எங்க பயன்படுத்தி, அவங்கதான் பயன்படுத்திட்டு.
அப்போ இது அப்போ இது விரக்தியின் வெளிப்பாடா தோழர் இது ஏதாவது?
ஆமா, அவர் தோல்வியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுல அவர் நிதானம் தவறி இருக்கிறார். நீங்க விளையாட்டு வீரர்களை கூட மதம் பார்த்து தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? உண்மையில் narendra modi தன்னை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவருக்கும் நல்லது, இந்த சமூகத்துக்கும் நல்லது.
நீங்க சொல்லியிருந்தீங்க இப்போ முதலாளிகள் தான் வந்து முடிவு பண்றாங்கன்னு சொல்லி, இப்போ எந்த விஷயம் இப்ப வந்து போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ முதலாளி கூட ஏற்பட்ட ஒரு முரண்பாடா?
இல்ல, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நரேந்திர மோடியை வச்சுக்கிட்டு நம்ம தூக்கி சுமக்க முடியாதுன்னு முடிவுக்கு வந்திருப்பாங்க. நீங்க இந்தியாவுல ஊடகங்களை பாருங்க, திடீர்னு ஒரு நாள் மன்மோகன் சிங்கை கொண்டு வந்துட்டு டாக்டரேட் வாங்கினவரு, ஆகா அறிவாளி அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல மன்மோகன் சிங் உதவ மாட்டாரு, congress கட்சி சில கடிவாளத்தை போடுது அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவரே டிஸ்கம்ஃபர்டா தான் ஃபீல் பண்ணாரு.
ம்.
அவரை வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஆஹ் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்னால அவர் என்ன சொன்னாருன்னா, இதுவரை என்னை கம்யூனிஸ்டுகள் கட்டி போட்டு வைத்திருந்தார்கள், அந்த தலையிலிருந்து நான் வெளியே வந்து இப்ப நான் சுதந்திரமா செயல்படுவேன்னு சொன்னார். வேற நீங்க வந்து ஆஹ் அடுத்து அவர் கட்சியில இருந்து சில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தார். இன்ஃபேக்ட் நீங்க நூறு நாள் வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மன்மோகன் சிங், மாண்டக் சிங் அலுவாலியா, நிதி அமைச்சகம் இவங்கெல்லாம் வேணான்னு சொன்னதை மீறி அதை கொண்டு வர வச்சது சோனியா காந்தி. அவங்க எல்லாம் வேண்டாம்னு தான் சொன்னாங்க. அவங்க ஃபேமா இருந்து அதை கொண்டு வந்தாங்க. இடதுசாரிகள் வற்புறுத்திய போது அதை சொன்னாங்க. அப்போ தன்னுடைய கட்சியை மீறி செயல்படல அப்படிங்கிற காரணத்துக்காக தான் திடீர்னு narendra modi என்ன சொன்னாங்க, அதுக்கு ஒரு பேர் கொடுத்தாங்க. அது ஊடகங்கள் முதலாளிகள் அதை கரெக்டா வைப்பாங்க. ஐம்பத்தாறு இன்ச்சு உலகத்துல வேற எங்கேயாவது ஐம்பத்தாறு இன்ச்சு எங்க ஆளு பெரிய அடியாளுன்னு யாராவது உலகத்துல பிரதமரை பிரச்சாரம் பண்ணியிருக்காங்களா? இந்தியாவில அப்படி பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பலவீனமானவர், கட்சி சொல்றதை கேட்கிறாரு, ஆர்ப்பாட்டம் நடத்தினா அவர் பணிஞ்சு போறாரு, அப்படியெல்லாம் போகாத ஒரு முரட்டுத்தனமான ஆசாமி தேவை. ஆனா அதை இப்படி சொல்ல மாட்டான்.
ம்.
இவன் சொல்லும் போது இவன் கற்பனையில என்ன வரும்னா, அவரு அப்படியே சைனாவை பந்தாடிடுவாரு, ஒரு காலில் சைனாவை ஒரு எத்து எத்துவாரு, இன்னொரு காலில் வந்து அவரு என்ன பாகிஸ்தானை ஒரு எத்து எத்துவாரு, டெரரிஸ்ட ஒரு எத்து எத்துவாரு, உலகத்துல இருக்க எல்லாத்தையும் எத்தி இந்தியாவை பாதுகாப்பா வச்சு அப்படிங்கிற மனநிலையை தோற்றுவிப்பார். எனவேதான் அவங்க ஐம்பத்தாறு இன்ச்சுங்கிறத முன் வச்சாங்க.
ம்.
இதெல்லாம் ஏஜென்சிஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தானே. இப்போ அவங்க எப்ப பார்த்தாலும் ஒரே தகராறா இருந்தா, ஒரு அமைதியின்மை இருந்தா முதலீடுகள் வருவது குறைய ஆரம்பிக்கும். முதலீடுகள் குறைவது என்பது தேசத்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. அது தேசத்தை பத்தியான கவலை இல்லை, தங்களுடைய முதலீட்டுக்கு நல்லது இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
எனவே அவங்க கொஞ்சம் மாத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு.
இப்ப அம்பானிக்கும் அதானிக்கும் கோவம் வராதா? இப்படி மோடி வந்து தங்களை rahul gandhiயோட சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்காரு, நாம இவ்வளவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கோவம் வராதா?
அவங்களுக்கெல்லாம் கோபம் வராது.
ம். ம்.
அவங்களுக்கு அசிங்கமா பேசுனா கோபம் வராது. எதிர்த்தாப்புல நீங்க எவ்வளவு சண்டை போட்டீங்கன்னாலும் கோபம் வராது. அவர்களுடைய லாபத்தை நீங்கள் டச் பண்ணா தான் உங்களுக்கு கோபம் வரும்.
ஓகே
மற்றபடி அவங்களுக்கு தெரியும்ல, how to deal Narendra மோடிங்கிறது அவங்களுக்கு தெரியும், how to deal other பார்ட்டிஸ்ங்கிறது அவங்க தெரிஞ்சுதான் வச்சு.
தோழர், அடுத்து வந்து இந்தியன் ஓவர்சீஸ் congress ஓட சேர்மன் sam pitroda பேசுறது வந்து இப்போ சர்ச்சையாகி இருக்கு. அது வந்து சர்ச்சையாக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சவுத் இந்திய பீப்புள் வந்து ஆப்பிரிக்கர் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வச்சு நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. பிரதமர் மோடி எடுத்து வச்சு பேசிட்டு இருக்காரு. அதை ஆஹ் பல்வேறு சர்ச்சைகள் உண்டாகிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். திரௌபதி முர்முவை நிறுத்த வச்சுதான் congress தோற்கடிக்க பார்த்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மல்லிகார்ஜுன கார்கே யாரு? ஏன் அப்போ narendra modi மல்லிகார்ஜுன கார்கேயை தோற்கடிக்க நினைப்பதற்கு மல்லிகார்ஜுன கார்கேயின் சாதி காரணமான்னு நான் கேட்கிறேன்.
ம், ம்.
நீங்க இந்தியா முழுவதும் எஸ்டி கான்ஸ்டிடுவன்சில ஒருத்தர் பொது கான்ஸ்டிடுவன்சில எடுத்துட்டா bjp அது வந்து வேட்பாளர் நிறுத்தாம விட்டுருமா?
ம், ம்.
பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன் நீங்க முர்மு மேல திடீர்னு உங்களுக்கு என்ன பாசம் வந்துருச்சு? நீங்க நீங்க கொண்டு வந்திருக்க சட்டம் தான் பழங்குடியின மக்களை அவர்களுடைய பூர்வ சொத்துக்களில் இருந்து இன்னைக்கு வெளியேற்றிட்டு இருக்கு.
உங்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க எல்லா இடத்துலையும் அமல்படுத்திட்டீங்களா? நீங்க ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது இந்த தனியா போய் கோயிலுக்குள்ள போறதெல்லாம் வேற விஷயம். நீங்க எல்லாரும் இருக்கும் போது நீங்க அனுமதிச்சீங்களா?
ம், ம், ம்.
நீங்க நினைச்சீங்கன்னா நான் சனாதனத்தை காக்குறதுக்காக குடியரசுத் தலைவரே இருந்தாலும் நான் உள்ள விட மாட்டேன்னு ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஓட்டு கிடைக்கல அப்படின்னு சொன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாரு பாத்தியான்னு இன்னைக்கு காமி. நீங்க ராம்நாத் கோவிந்த் இருக்க போதும் அவரை அந்த பூஜைக்கு கூப்பிடலையே. இன்னைக்கு அவரை போக வச்சிருக்குன்னா எதுனா நம்ம நடத்தின போராட்டம். sam pitroda நிறத்தை வச்சு பேசுனது நிறத்தை அவமதித்து அவமதித்தார். உண்மையில நம்ம நிறம் என்னங்க, கருப்புங்க.
ம்.
பல பல சி சிந்துச்சமவெளியிலிருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர்னு இவர் பாலகிருஷ்ணன் சொன்னார் சொல்றாரு ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன். நம்ம வரும்போது எந்த எந்த தொடர்பும் இல்லாம வந்திருப்போமா என்ன? அதெல்லாம் வந்திருக்கும், மிக்ஸ் ஆகிருக்கும், போயிருக்கும், கலர்கள்ல மாற்றம் இருக்கும். நம்மளுடைய இயல்பான கலர் அதுதான், கருப்பு தான். அதுல என்ன பிரச்சனை? இப்போ ஆப்பிரிக்கர் ஆப்பிரிக்கர்கள் என்ன மோசமானவர்களா? அவங்க இஸ்லாமியர்களை எல்லாம் வெறுக்கிற ஆட்களா?
ம், ம்.
அடுத்தவன் சாப்பிடுற சாப்பாட்டுல கறித்துண்டு இருக்கான்னு எட்டி பாக்குறவங்களா? ஆப்பிரிக்கர்களோடு என்னை ஒப்பிட்டால் எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது.
ம்.
narendra modi மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருந்தா சாம் பிட்ரோடாவுக்கு எதிராக நான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பேன். அந்த ஆள் மேல க நடவடிக்கை எடுன்னு சொல்லி. நீங்க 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 வெஸ்ட் இண்டீஸ் நீங்க பாருங்க, விளையாட்டை பாருங்க. வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் உண்மையிலே கிரிக்கெட்ல அவங்கள ஆற தழுவி கொஞ்சம் போல எனக்கு இருக்கும். நான் சின்ன வயசுல கிரிக்கெட்டை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கேன். நீங்க வந்து வெற்றியோ தோல்வியோ நீங்க எதிர்த்த இருக்கவன் நல்லா ஆடினா அவங்க அந்த பவுலிங் நல்லா போட்டு விக்கெட் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பாராட்டுற மனோநிலை இருக்கும்.
ம்.
அதே போல நல்லா அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் பவுலிங் போட்டு அதை நல்லா அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விளையாட்டை அந்த திறமையை
ம்.
கொண்டாடுகிற ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். எனவே என்னை ஆப்பிரிக்கர்களோடு கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னா என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஹாப்பியா தான் இருக்கேன். என்னை நரேந்திர மோடியோட கம்பேர் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சாம் பிட்ரோடாவுக்கு சொல்றது. ஏன்னா இந்த கம்பேரிசன் எல்லாம் எல்லா காலத்துலயும் இருந்திருக்கு, எல்லா காலத்துலயும்.
ரைட். தோழர், இதை வச்சு இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ் த- தமிழரை பெருமையா பேசிட்டு இருக்காரு. இந்த பேச்சுக்காக ஸ்டாலின் வந்து congress ஓட கூட்டணி முறிச்சுக்குவாரா அப்படின்ட்டு சவால் இட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல எதுக்காக எடுக்கணும்னு கேக்குறேன். ஆக்சுவலா இவர் வந்து ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது பெருமைப்படத்தக்கதுங்க. அதுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். நீங்க முன்னால கிரிக்கெட்ல ஒரு விளையாடும் போது ஆலன் பார்டர்னு நினைக்கிறேன், எனக்கு இப்போ அந்த நினைவுகள்லாம் போயிடுச்சு.
ம்.
அப்போ பிரிட்டிஷ்காரங்க அவரை கிரிமினல் லேண்ட்ல இருந்து வந்தவர்னு சொல்லிட்டாரு. அதாவது இங்கிலாந்துல இருந்த கிரிமினல்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஆஸ்திரேலியால விட்டு விட்டாங்க. அப்படி அப்படி ஒரு சர்ச்சை வந்து போய்கிட்டு இருந்தது.
ம்.
ஆக்சுவலா என்னைய இப்ப அமெரிக்கர்கள் மாதிரி இருக்கிறேன்னு சொன்னா நான் கோவப்பட்டு இருந்திருப்பேன். இன்னொரு லேண்ட்ல செவ்விந்தியர்களை விரட்டிட்டு நான் அங்க போய் உட்கார்ந்தேங்கிற முறையில் ஆப்பிரிக்கர்கள் அப்படி என்ன அநியாயத்தை பண்ணிட்டாங்க? தோல் கருப்பா இருந்தாங்க, சிவப்பா இருந்தாங்க, மனசு நல்லா இருக்கான்னு பாக்குறேன்.
ரைட்.
நீங்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற ஒண்ணு விஷத்தையும் கொடுக்கலாம், கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய எருமை பாலையும் கொடுக்கலாம். எது நல்லதுன்னு தான் பார்க்கணும். இப்ப இவர் எருமையை தானே பறிச்சுக்குவாங்கன்னு பேசினாரு, பசுவை பறிச்சுப்பாங்கன்னு பேசலையே.
ம்.
அப்ப இவரு எருமை மேல பாசமா இருக்காரா?
ம், ம்.
உண்மையில் நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் சாம் பிட்ரோடாவுக்கு நன்றி சொல்லணும். ஒரு கள்ளங்கபடம் இல்லாதவர்கள் தமிழர்கள் என்று ஒப்பிடுவதற்காகத்தான் அவர் வந்து ஆப்பிரிக்கர்களோடு ஒப்பிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த சந்தோஷமா தான் சொல்லணுமே தவிர எதுக்கு.
ஓகே.
அதாவது அதான் நான் சொன்னேன், அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும்னு. எதை தின்னா பித்தம் குறையும்னு அலைஞ்சா எப்படி? இப்ப ஓட்டு தமிழ்நாட்டுல இருக்கவங்க ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க, அது பெட்டிக்குள்ள இருக்கு. அண்ணன் தோத்து போவோம்னு நினைக்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நீ முடிச்சுக்கோ நீ போய்க்கோன்னு இப்ப வந்து பேசிட்டு இருக்காரு. ஒண்ணு எடுபடாது. எனக்கு தெரிஞ்சு திமுக பாஜக எதிர்ப்பு போராட்டத்தில் இந்த பீரியட்ல அது முன்வரிசையில் நின்று போராடி கொண்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டணியை அவர் இல்லை வேற யாரு வந்தாலும் அதை ஒன்றும் இப்போதைக்கு அவர் முயற்சிக்க மாட்டார். ரெண்டாவது, இதுல ஒன்றும் இப்ப யார் அவமரியாதை செய்யறான்னு சொல்லுங்க.
ம், ம், ம்.
உன்னை ஆப்பிரிக்காக்காரன்னு சொல்லிட்டான், எனவே நீ முறிச்சுக்கோன்னு சொல்றது கருப்பு நிறத்தை கேவலப்படுத்துவது யார்? கரெக்டா நீங்க உன்னிப்பா பாத்தீங்கன்னா narendra modi, பாஜக. அதாவது உன்னை கருப்பேன்னு சொல்லிட்டான், அதனால நீ குறைஞ்சவன் சொன்னா இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள் கருப்பா தான் இருக்காங்க. நான் பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இருக்க நாடுகள்லாம் அப்படித்தான் இருக்கும். என்னமோ கருப்பும் சிவப்பும் எதுலங்க வந்தது?
ம்.
கருப்பா இருக்கிறீங்களா, வெள்ளையா இருக்கீங்களா, அல்லது வந்து ஒரு கலர்டு பீப்புள்னு சொல்றாங்கல்ல, அப்படி இருக்கீங்களாங்கிறது சீதோஷ்ண நிலையின் காரணமாக பூமியில நீங்க எங்க பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கலர், உங்க புத்திசாலித்தனத்தினாலையும் உங்க யோக்கியதாம்சத்தினாலையும் நீங்க வெள்ளையா இருக்கீங்களா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
திரும்ப திரும்ப இதை பேசுறதுனால இப்ப மோடி பேசினாரு, மோடி ரெண்டு மேடைகளை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இப்ப ஸ்டாலினை உள்ள எடுத்திருக்காரு, உத்தவ் தாக்கரே சவால் விடுறாரு. இதுக்காக கவுண்டர் கொடுக்குற வகையில Congress ஓட ஜெயராம் ரமேஷ் அவர்களுமே சாம் பிட்ரோடா பேசுனது தப்பு தான், அது கண்டமல் தான் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரியான நெ- நெருக்கடிக்கு தள்ளப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நெருக்கடியும் வராதுங்க. அவங்க வந்து இன்னைக்கு இந்தியாவில் நூறு ஆண்டுகளில் இல்லாத ஏற்றத்தாழ்வு, பிரிட்டிஷ்காரன் காலத்துல இல்லாத அளவிற்கு வருமானத்தில் சொத்துடைமையில் ஏற்றத்தாழ்வு, ஒரு சிலர் கையில் ஒட்டுமொத்த செல்வமும் குவிவது, சாதாரண ஏழை மக்கள் பாதிக்கப்படுவது, வாங்கும் சக்தி குறைஞ்சிருப்பது, சேமிப்பு சக்தி குறைஞ்சிருப்பது, பெர் கேபிட்டா கன்சம்ஷன், தனி நபர் உணவு நுகர்வு குறைஞ்சிருப்பது, இதையெல்லாம் எங்க பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாரு?
ம்.
தேர்தல் பிரச்சாரத்துல பேசக்கூடாதுன்னு narendra modi நினைக்கிறார்.
ம்.
சொல்லுங்களேன், நீங்க ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு எதையாவது உங்களால பேச முடியுதா? போன தேர்தல்ல ஒன்றரை மடங்கு விவசாய விளைபொருளுக்கு ஒன்றரை மடங்கு விலை தருவேன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசுறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பேசுறாருன்னா, இருபத்தி ரெண்டுக்குள் விவசாய விளைபொருளுக்கு ரெண்டு மடங்கு விலை தருவேன்னு பேசுறாங்க. அதுக்கு முன்னால ஒன்றரை மடங்குன்னாரு. இத வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன்னு பேசுறாரு.
ம்.
வியாபாரிகளும் விவசாயிகளும் அறுபது வயது ஆகிவிட்டால் அவர்களுக்கு நாங்க வந்து பென்ஷன் தருவேன்னு சொன்னாங்க போன தடவை. அப்படி ஏதாவது இன்னைக்கு பேசிட்டாரா? தமிழ்நாட்டுக்கு நான் இந்த திட்டத்தை கொண்டு வருவேன்னு ஏதாவது பேசினாரா? இல்ல நீங்க ஆந்திராவுக்கு, கேரளாவுக்கு, தெலுங்கானாவுக்கு அது காலி பெருங்காய டப்பா. எனவே இப்ப அது வெறுப்பை மட்டும் நிரப்பி அடிப்பதற்காக இந்த மாதிரியான பிரச்சனையில பேசிக்கிட்டே இருக்காரு. ஏங்க இல்லைன்னா ஒரு பிரதமர் போய் இவ்வளவு கேவலமாக தரம் தாழ்ந்து, நான் அதாவது பேச்சை மட்டும் அவர் ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது பேச்சு தரம் தாழ்ந்து இருந்தது, இப்போது அவரே தரம் தாழ்ந்து விட்டார்.
ம்.
அதாவது வீரர்களை, விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுக்கும் போது மதம் பார்த்து தேர்ந்தெடுப்பார்கள் என்று ஒருத்தர் சொன்னா அதுக்கு பேர் என்னது? அப்பட்டமான வன்முறையை தூண்டுவது. அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை.
ம்.
எனவே அவங்க இந்த இதை சுத்தி வரணும்னு அவர் நினைக்கிறார். எது இந்து, முஸ்லீம், எஸ்சி, எஸ்டி, அவரு என் உயிர், நான் உயிரோடு இருக்கிற வரை எஸ்சி, எஸ்டி, ஓபிசி ரிசர்வேஷனை பறிச்சு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க மாட்டேன். யா இப்ப யாருக்கு என்ன பிரச்சனை? அடிப்படையான பிரச்சனை narendra modi. அவர் ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவில பப்ளிக் செக்டார்ல பதிமூணு லட்சம் பேர் வேலை பார்த்தாங்க, மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள். இப்ப ஒன்பது லட்சம் பேர், நாலு லட்சம் நிரந்தர பணியிடங்கள் இல்ல. நீங்க ஷெட்யூல் காஸ்டுக்கு நீங்க அந்த நாலு லட்சம் அந்த போஸ்டை நீங்க நிரப்பியிருந்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர், குறைஞ்சபட்சம் அறுபதாயிரம் பேர் பட்டியல் இனத்தவர், குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் பேர் பழங்குடியினர், குறைஞ்சபட்சம் ஒரு லட்சத்து எட்டாயிரம் பேர் யார் இருந்திருப்பாங்க?
ம்.
இவங்க ஓபிசி சேர்ந்து இருந்திருப்பாங்க.
ஓபிசி.
அவருக்கு இப்ப இது பிறண்டு போனதுனால என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. இந்த நேரட்டிவ் இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஓகே, நான் இன்னாருக்காக தான் இருக்கேன்னு சொன்னா நீங்க ஒன்ன மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதான் நான் சொன்னேன்ல, குஜராத்ல எப்படி பேசுறாரு அப்படின்னு சொன்னேன்ல. இந்த பொய் பே உண்மை பேசுறாங்க எல்லாத்தையும் நினைவுல வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா பொய் பேசுற ஆளு ரொம்ப திறமையான நினைவாற்றலோட இருந்தா மட்டும்தான் இருக்க முடியும்.
ம். ம்.
narendra modi அப்படி நினைவாற்றல் இருந்த ஆள் தான். ஆனா இப்ப இந்த தோல்வி பயத்துல இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுறது. அவரு குஜராத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேசுனதை மறந்துட்டு இங்க பேசுறாரு.
ம்.
அங்க போய் என்ன சொல்றாரு? உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு தெரியும், நான் தான் உங்களுக்கு நிறைய செஞ்சிருக்கேன், ஹஜ் போறதுக்கு பெண்கள் தனியா போறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், அப்புறம் என்னது முத்தலாக் சட்டத்தை நான் ரத்து பண்ணியிருக்கேன், pre matric scholarship, post matric scholarship, Begum Hazrat Mahal scholarship for girls students, Maulana Abul Kalam Azad national fellowship for higher studies, அதே போல வெளிநாட்டுல போய் படிக்கிறவங்க படிக்கிறவங்க லோன் வாங்கினாங்கன்னா பேங்க்ல அந்த வட்டியில மானியம் கொடுக்கறது, இவ்வளவே ரத்து பண்ணிட்டு ஒரு மனுஷன் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம உத்தரப்பிரதேசத்துல போய் நின்று நீங்க கோயிலுக்கு போவதற்கு நான் சலுகை அளித்து விட்டேன் என்று பேசிவிட்டு, ஆனா அதே சமயத்துல பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு கொடுக்கப்பட்ட பேகம் ஹசரத் மஹால் ஸ்காலர்ஷிப்பை ரத்து பண்ண ஒரு மனுஷனை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
ம். ம், ம்.
இஸ்லாமியர்களுக்கே அவங்க எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க இப்ப நீங்க இப்ப வந்து என்ன சொல்றீங்க? ஹஜ்ஜுக்கு போறதுக்கு நீங்க தனியா போறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொல்றீங்களே, அதுக்கு பேர் this is called appeasement. Scholarship கொடுக்கறது இல்ல.
ம், ம்.
அந்த குழந்தை வந்து ஹிஜாப் போட்டிருந்தாலும் நீங்க படிக்க போமான்னு சொல்றதா? உங்களுக்கு ஹிஜாப் போட்டா பிடிக்காது, தமிழனா இருந்தா பிடிக்காது, நீங்க அதுதானே பேசிட்டு இருக்கீங்க. இப்படி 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 பிரிச்சு பிரிச்சு பேசுறது இருக்கு இல்லையா? எதிர்கட்சிகள் உண்மையில் எல்லோர் எல்லோரையும் இணைக்க நினைக்கிறார்.
ம்.
narendra modi இந்தியாவினுடைய ஒவ்வொரு பகுதி மக்களையும் பிரிக்க நினைக்கிறார். அவருக்கு இந்தியா அவருக்கு இல்லைன்னா, அவர் அதிகாரத்துல இல்லைன்னா எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறார். அதுதான் இந்த விருப்ப பேச்சு.
பார்க்கலாம் தோழர். போக போக அவர் இன்னும் என்னென்ன விஷயங்கள் தான் பேச போறாருன்னு தெரியல. பிறகு வந்து அம்பானி adani வார்த்தையை எடுத்துட்டாரான்னு தெரியல. போக போக என்ன விஷயங்கள் நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். நான் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க தோழர். மிக்க நன்றி.
நன்றி.